காலையில் கைது மாலையில் விடுதலை, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம தெளிவாக காண இருக்கோம். நிச்சயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகப்படத்தை பார்க்கும்போது இது யாரை பற்றின செய்திங்கிறது தெரிஞ்சிருக்கும். வரலாற்று ஆய்வறிஞர் ஐயா சாரங்கபாணி அவர்கள் வந்து காலையில் கைது செய்யப்பட்டு மாலையில் பிணையில் வெளிவந்திருக்காரு. இதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா கோவையுடைய வழக்கறிஞர் பாசறை தான். அவர்கள் அனைவருக்குமே, கோவை மாவட்ட உறவுகள் அனைவருக்குமே முதல்ல நம்ம நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா அவரோடவே வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி உறவுகளும் கூட இருந்திருக்காங்க. அவர்களுக்கும் நமது அன்பையும் நன்றியும் நம்ம பதிவு செய்துக்கிறோம். இப்போ நிகழ்வு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வரலாற்று ஆய்வறிஞராக இருக்கக்கூடிய ஐயா சாரங்கபாணி அவர்கள் வந்து காட்டு மன்னார் கோயிலில் நாம் தமிழர் கட்சி ஒரு நூற்றாண்டு விழா முன்னெடுக்கிறாங்க. அதில் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்வு முடியும் தருவாயில் எப்பொழுதும் போல் இந்த சிறு ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ்லாம் பேட்டி எடுப்பாங்க. அப்படி பேட்டி எடுக்கிற ஒரு இடத்துல ஒருத்தர் கேள்வி வைக்கும்போது அடுத்ததாக அந்த நேரத்தில் அடுத்ததாக அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடு மேய்ச்சலுக்கான ஒரு மாநாடு முன்னெடுக்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. திகவினரும் திமுகவினருக்கும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக மதிவதனி போன்றவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சீமான் வேணும் என்றாலும் அவரது மகன்களை கூட்டு ஆடு மாடு மேய்க்கட்டும், நாங்கள் படித்து விட்டோம், நம்ம எல்லாரும் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிவு செய்திருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்திற்கு உங்களது கருத்துக்கள் என்னன்னும் போது ஐயா அவர்கள் வந்து தெளிவாக ஒரு பத்து நிமிடத்திற்கு மேலே பொருளாதாரம் எங்கே இருக்கிறது, ஆடு மாடுகளின் மூலம் நாம் எந்த அளவுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை எட்ட முடியும் அப்படிங்கிற பல விஷயங்களை விளக்கி சொல்றாரு. அதில் வெறும் ஒரு நிமிடம் காணொலி, அந்த ஒரு நிமிடத்தில் மட்டும், அதுவும் அவர்களது கருத்தியல் ரீதியாக நீ பெரியார் அப்படின்னா பெரியார் சொன்ன அதே விஷயத்தை பதிவு செய்கிறேன்னு சொல்லிட்டு கருப்பையை அறுக்க சொன்ன அந்த விஷயத்தை செய்தீர்களா? ஆணுக்கு இணையாக பெண்களும் வந்து இவங்க எவ்வளோ பேர் வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி அவங்களும் அதை செய்யணும்னு சொல்லி பெரியார் சொன்ன அந்த கருத்தை அவர் எடுத்து சொல்றாரு. இப்போ இதை பதிவு பண்ண உடனே என்ன பண்றாங்கன்னா, அவர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீது வழக்கு பதிவு செய்து நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இதை தீவிரமாக எடுப்பது போல ஆக்கி இன்றைய தினம் வந்து காலையில் அவர்களை கைது செய்துறாங்க. கோவையில் அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி வருகிறது. ஆனால் மாலைக்குள்ள நெய்வேலி உறவுகளும் கோவை மாவட்ட உறவுகளும் இணைந்து வழக்கறிஞர் பாசறை செய்த அந்த ஒரு சிறப்பான சம்பவம், அவரை கைது செய்து நாலைந்து எப்படி சொல்றது பெண் காவலர்கள் மத்தியில் நிற்க வச்சு ஏதோ அவமானப்படுத்திவிட்டதாக நினைத்து கொண்டு ஒரு விஷயத்தை பரப்பும் போது அடுத்து அதே பெண் காவலர்கள் தலைகுனிய அவர் மண்ணு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வணக்கத்தை பதிவு செய்த மாதிரியே அவர் வந்து புரட்சி வணக்கத்தோட அந்த எப்படி சொல்றதுங்க ஜெயிலை விட்டு வெளில வர்றாரு. அதை பார்க்கும்போதே எப்படி சொல்றது, அவருக்கு ஒரு துளி கூட பயம் இல்லைங்கிறத நம்மளால உணர முடியுது. ஏனென்றால் உள்ளே போகும்போதும் சரி ஐயோ அம்மான்னு சொல்லி கத்தலை, என்ன கொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசல. வெளியே வரும்போதும் புரட்சி வணக்கத்தோட வெளில வர்றாரு அப்படின்னா அவருக்குள்ள எந்த அளவிற்கு இந்த தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் தேசிய கருத்தியலோடும் இருக்காங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. திமுகவினரும் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசு இது போல விஷயங்களில் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகளை கைது செய்வதை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.